வணக்கம் மக்களே, வாழைக்காய் வறுவல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருள் பார்க்கலாம். வாழைக்காய், காஞ்ச மிளகாய் தூள், கார்ன்ஃப்ளவர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், சால்ட், எண்ணெய், மீன் வறுக்கிற மசாலா. வாழைக்காயை இந்த ரெண்டு பக்கமும் நம்ம கட் பண்ணிவிட்டு தண்ணியில் கொஞ்ச நேரம் வேக விடலாம்.
வாழைக்காய் வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த மசாலா ரெடி பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் தூள் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். மீன் வறுக்கிற மசாலா போட்டுக்கலாம். சால்ட் கொஞ்சமாக போட்டுக்கலாம். மீன் வறுக்கிற மசாலா சால்ட் லைட்டாக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
வாழைக்காய் நல்லா இந்த மசாலா மேலே ஒட்டுற மாதிரி இது நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ வாழைக்காய் வெந்ததும் இதில் நம்ம கட் பண்ணி இதில் தடவி எடுத்துடலாம். வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வாழைக்காய் எடுத்துடலாம். இந்த வாழைக்காய் ஆறட்டும். இந்த வாழைக்காய் நல்லா ஆறின பிறகு இதை தோல் எடுத்துட்டு இதை நம்ம மீன் துண்டு மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தோலை இது போல் பண்ணாலே வந்துடும். வாழைக்காய் நல்லா மீன் போல் கட் பண்ணி எடுத்துட்டோம். இதை நம்ம மசாலா தடவி தோசைக்கல்லில் போட்டுடலாம். தோசைக்கல் ஸ்டவ்வில் வச்சாச்சு. தோசைக்கல் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். வாழைக்காயை மசாலாவில் போட்டு தடவி எடுத்துடலாம். வாழைக்காயை மசாலா தடவிட்டோம். இப்போ இது நம்ம கல்லில் போட்டுடலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. வாழைக்காயை திருப்பி போட்டுக்கலாம். வாழைக்காய் வெந்துருச்சு. வாழைக்காய் நம்ம எடுத்துடலாம். சுவையான வாழைக்காய் வறுவல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.